அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலே முஸ்லிம் சமுதாயத்திற்குள்ளே ஹலால் ஹராம் பிரச்சனை, பிதத்து பிரச்சனை, சொர்க்கம் நரகம் பிரச்சனை பற்றி அதிகமாக விவாதிக்கப்படும். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடலாமா கூடாதா என்று சொல்லக்கூடிய சர்ச்சையானது மிக அதிகமாக மேலோங்கி நிற்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது கூடுமா என்பதற்கு தயார் நிலை பதிலாக அது பிதத் என்று தொடங்கி நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று சிலர் பயம் காட்டுகின்றார்கள். என்னடா இது, அகில உலகத்தின் அருட்கொடையாக வந்த நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதால் நரகம் போய்விடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முஸ்லிம் சமுதாயம் ஏன் இப்படி நடக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் அவர்கள் பிறந்த அந்த 6ஆம் நூற்றாண்டு, அதற்கு அடுத்த 7ஆம் நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டுகளை நோக்கி பின்னோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்துவோமானால் அன்றைய காலகட்டத்தில் உலகெங்கும் ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் பிறந்த நாள் கொண்டாடும் பழக்கம் இருக்கிறதா என்று பார்ப்போமானால், குறிப்பாக அரபு நாடுகளிலே, குறிப்பாக 6-7 நூற்றாண்டுகளில் பிறந்த நாள் கொண்டாடும் பழக்கம் இருந்ததே கிடையாது. அவர்களை பொறுத்தவரை குழந்தை பிறந்து விட்டால் அக்கீகா என்ற பெயரிலே பறி கொடுப்பார்கள், அவ்வளவுதான். மற்றபடி பிறந்த நாள் கொண்டாடும் பழக்கமானது அரபு கலாச்சாரத்திலே ஜாஹிலியா காலத்திலும் பிறந்த நாள் கொண்டாடும் பழக்கம் இருந்தது கிடையாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து அரபு நாட்டிற்கு அடுத்தபடி இருக்கக்கூடிய பாரசீக நாட்டை பார்ப்போமானால், இந்த பாரசீக நாட்டிலே கடவுள்கள் சொல்லக்கூடியவர்கள் அல்லது அரசர்கள் இவர்களுக்கு பிறந்தநாள் விழா எடுப்பதுண்டு. மற்றபடி சாமானிய மக்களுக்கு பிறந்தநாள் எடுப்பதில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. ரோமன் அண்டு பைசாண்டின் கலாச்சாரத்தை பொறுத்தவரை இவர்களை பொறுத்தவரையும் அரசர்களுக்கும் பிறந்தநாள் எடுப்பதுண்டு, அதுபோல் கடவுள்களுக்கும் பிறந்தநாள் எடுப்பதுண்டு. இது அல்லாமல் சில விழாக்கள் கொண்டாடுகின்றார்கள். அதே சமயம் சாதாரண கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இந்த ரோமானிய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பைசாந்தி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இவர் மத்தியிலே பிறந்தநாள் கொண்டாடும் கலாச்சாரமாக அன்றைக்கு இருந்த 6-7 நூற்றாண்டு காலத்தில் இருந்த அதற்கு முன்பும் இருந்ததில்லை. யூதர்களை பொறுத்தவரை அவர்களுடைய கிரந்தமாகிய பழைய ஏற்பாட்டிலே பைபிள் ஆதியாகமத்திலே 40ஆம் அத்தியாயத்திலே 20ஆம் வசனம் சொல்கிறது. யோசேப்பு சிறைச்சாலை இருக்கும் பொழுது ஒரு நடந்த நிகழ்வு பற்றி பேசும் பொழுது அந்த பைபிள் வசனமானது இப்படி வருகிறது. மூன்றாம் நாள் பார்வோனுடைய பிறந்த நாள், அவன் தன் ஊழியக்காரர்கள் எல்லோரையும் விசாரித்தான். அப்பொழுது ஆசாரியர்கள் எல்லோரையும் யோசேப்பு வைக்கப்பட்ட சிறைச்சாலையில் விசாரித்து பணியாளர்களை தலையாரியின் அதிகாரி ஒப்படைக்கத்தான் என்று வருகிறது. ஆக மூன்றாம் நாள் பார்வோனுடைய பிறந்தநாள் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகமானது ஆதியாகமம் 40ஆம் அத்தியாயம் 20ஆம் வசனத்திலே வருகிறது. ஆக பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அந்த கலாச்சாரமானது யூத சமுதாயத்தில் இருந்ததில்லை, கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருந்ததில்லை, பார்வோன் சொல்லக்கூடிய பாராக்களுடைய அந்த கலாச்சாரத்தில் இருந்ததாக பைபிள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அந்த கலாச்சாரமானது ரோமரிடம் இருந்ததில்லை, பைசரம் இருந்ததில்லை, பார்சிகளிடம் இருந்ததில்லை, அரபிடம் இருந்ததில்லை. இன்னும் உலகில் எந்த ஒரு பாகத்திலும் சாமானிய மக்கள் பிறந்தநாள் கொண்டாடும் கலாச்சாரம் இருந்ததில்லை. அதே சமயம் பாரசீகத்திலும் ரோமத்திலும் அரசர்களுக்காக பிறந்தநாள் எடுத்ததுண்டு. அதே சமயம் அரபு நாட்டில் பிறந்த நாள் கொண்டாடும் கலாச்சாரம் இருந்ததே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருத்துதர்களுக்கு இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய அந்த பிறந்த நாள் கூடுமா கூடாதா, ஹலாலா ஹராமா என்பது பற்றி சர்ச்சைகளை நாம் பார்ப்போம். நபி தினம் மிலாது நபி கொண்டாட ஹராம் என்று சலஃபிகளும் அது நன்மையானது என்று சுன்னத்துல் ஜமாத்தினரும் விவாதித்து கொண்டே வருகின்றனர். அண்மை காலமாக ஒரு 30 ஆண்டுகளாக இந்த விவாதம் வருகிறது. அதற்கு முன்னால் சலஃபிகள் சொல்லக்கூடியவர் தமிழ்நாட்டில் கிடந்தது கிடையாது. இருந்தால் அவர்களுக்கு அது பற்றிய சரியான ஞானமும் கிடையாது. நபி தினம் கொண்டாடுவது அல்லாஹ்வுடைய திருத்துதல் செய்யாதது, சஹாபாக்கள் செய்யாதது பிதத்தாகும் என்பது சலஃபிகளுடைய வாதம். எல்லா பிதத்துகளும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்பது சலஃபிகளுடைய வாதம். திங்கட்கிழமை ஏன் நோன்பு நோக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்துதர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை நோன்பு நோற்பவர்கள் இருந்தார்கள். திங்கட்கிழமை பார்த்து ஏன் நோன்பு நோக்கிறீர்கள், இதுக்கு என்ன விசேஷம் என்று சஹாபாக்கள் கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னார்கள், திங்கட்கிழமை நான் பிறந்த தினம், வஹி இறங்கிய தினமும் ஆகும். ஆகவே அன்றைய தினத்தில் நோன்பு வைக்கணும் சொல்ற ஹதீஸானது முஸ்லிமிலும் பைஹியிலும் இப்னு உசைமாவிலும் வருகிறது. ஆக அன்றைய காலகட்டத்தில் ஆண்டிற்கு ஒரு முறை பிறந்தநாள் கொண்டாடும் கலாச்சாரம் இருந்ததில்லை. அதே சமயம் நபிகள் நாயகம் பிறந்த அந்த வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை, அந்த நாளை தேர்ந்தெடுத்து நான் பிறந்த தினம் சொல்லிக்கொண்டு நபிகள் நாயகம் அல்லாஹ் நன்றி செலுத்தும் நோன்பை நோக்கின்றார்கள். வஹி இறங்கிய தினம் என்று சொல்லி நம்ம நோன்பு இருக்கின்றார்கள். இது பற்றி ஹதீஸ் தான் முஸ்லீமிலும் பைஹியிலும் ஆதாரப்பூர்வம் ஹதீஸ் ஆகும். ஆக நபி தினத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய திருத்துதர் கொண்டாடி இருக்கின்றார்கள் என்று கொள்ள வேண்டுமா, அல்லது நபி தினத்தை சுத்தமாக மறந்துவிட வேண்டுமா? நபி தினம் கொண்டாடப்படக்கூடிய நாள் என்று ஆண்டிற்கு ஒரு நாளை தேர்ந்தெடுக்காமல் வாரத்திற்கு ஒரு நாள் தேர்ந்தெடுத்தார்கள் அல்லாஹ் திருத்தூதர் அவர்கள். ஆகவே இன்றைக்கு நாம் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்து கொண்டாடினாலும் அது பிதத்து கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டிற்கு ஒரு முறை எடுத்து பண்ணி எப்படி பிதத்தாகும்? இன்றைக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முஸ்லீம்களாக நாம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் பிறந்த தினம் அவர்கள் நோன்பு வைத்தார், அதை நான் சுன்னத்தாக நானும் நோன்பு வைக்க சொன்னால் யாராவது தடுக்க முடியுமா? அதை பிதத்து என்று சொல்ல முடியுமா? முடியாது தானே. அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் பிறந்த நாள் கொண்டாடுவது பிதத்து இல்லை என்று வரும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடுவது எப்படி பிதத்தாகும்? ஆக இஸ்லாத்தை பொறுத்தவரை ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. ஒரு காரியத்தை ஹராம் என்று சொல்வதாக இருந்தால் அல்லாவும் ரசூலும் சொல்லியிருக்க வேண்டும். ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவாக இடைப்பட்டது உங்களுடைய சாய்ஸ் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிறந்த தினத்தை கொண்டாடியும் இருக்கின்றார்கள் வாரத்திற்கு ஒரு நாளாக. அதே சமயம் நீங்கள் கொண்டாடக்கூடாது என்று சொல்லவும் இல்லை. ஆக ஹலால் என்று சொன்னால் வாரத்திற்கு ஒரு முறை, மிக தெளிவாக ஹலால் என்று சொன்னால் வாரத்திற்கு ஒரு முறை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நினைவு கூறும் விதமாக பிறந்த நாள் நாம் கொண்டாட வேண்டும். அதற்காக நாம் நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு திறக்கும் பொழுது பல பேருக்கு உணவளிக்க வேண்டும், நன்மையை பகிர வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஹராம் என்று சொல்வதற்கு எந்த தகுதியும் எவருக்கும் கிடையாது. அது சலஃபியாக இருந்தாலும் சரி, வஹாபிகளாக இருந்தாலும் சரி. கியாமநாளுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் மற்றும் நல்ல கெட்ட முன்னறிவிப்புகளை சொன்ன நபிகள் நாயகம் அவர்கள் ஏன் பிறந்த தினத்தை வழிகேடுகள் கொண்டாடுவார்கள் என்று சொல்லவில்லை? கியாமநாளில் முன்னாடி பல அறிகுறிகள், கெட்ட அறிகுறிகள், நல்ல அறிகுறிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கியாம நாளுக்கு முன்னால் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டமானது என்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவார்கள், அது வழிகேடுன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லலைல்ல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி அதை வழிகேடுன்னு சொல்ல முடியும்? ஆக நபிகள் நாயகம் பிறந்த நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சிகர நாளாக புத்தாடை உடுத்தினாலும் சரி, விழாக்களாக எடுத்தாலும் சரி, பயான்கள் வைத்தாலும் சரி, பள்ளிவாசல் தொழுகை நடத்தினாலும் சரி, ஏழைகளை கூப்பிட்டு உணவு கொடுத்தாலும் சரி, அது சந்தோஷமான விஷயமாகும். அல்லாஹ் அனுமதிக்க முடியும். ஏன்னா எங்கள் சமுதாயத்திற்கு மனித சமுதாயமே நல்வழி வர வந்த தூதருடைய பிறந்த நாளை கொண்டாடு என்பது உண்மையான முஸ்லீம்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாகும். ஆக நபி தினம் கொண்டாடுவது ஹலால், கூடுமானது, பிதத்து அல்ல. நபிகள் நாயகம் அவர்கள் மீது பாசமுள்ளவர்கள் மிலாது கொண்டாடட்டும். உங்களுக்கு தான் பாசமே கிடையாது. ரசூலுல்லாஹ் பொறுத்த ஒரு போஸ்ட் மாஸ்டரு, ஒரு மெசஞ்சரு, ஒரு சாதாரண தூதர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பாசம் கிடையாது. எல்லா தூதருமே ரசூலுல்லாஹ் ஒரு தூதர், அல்லாஹ்வுடைய தூதர், சாதாரண மனுஷன் அப்படின்னு பிதட்டக்கூடிய உங்களுக்கு நபியுடைய பிறந்த நாள் முக்கியமானது கிடையாது. எங்களுக்கு அது முக்கியமானது. ஒரு கையில் குரானை வச்சுக்கிட்டு மறுகையில் நபிகள் நாயகத்தை கண்ணியக்குறைவாக அவதூறு சொல்லக்கூடிய புகாரி கிரந்தத்தை வைக்கக்கூடிய நீங்கள் ஒரு கையில் குரானை வச்சுக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி ஒரு வார்த்தை மாற்று மதத்தவராக இருந்தால் எவர் எத்திஸ்டாக இருந்தாலும் சரி, திருமறை குரானை வைத்து கொண்டு இது நாள் வரைக்கும் உலகத்தில் எந்த ஒரு பாகத்திலும் இஸ்லாத்தையும் குறை சொன்னது கிடையாது, நபிகள் நாயகத்தையும் குறை சொன்னது கிடையாது. இன்றைக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை குறை சொல்கின்றார்கள். காரணம் இது புகாரி கிரந்தம் தான். புகாரி கிரந்தத்தை தூக்கி வச்சுட்டு தான் கிறிஸ்டியானிட்டியும் சரி மற்ற இன்ன வித எத்திஸ்டுகளும் சரி குறை சொல்கிறாங்களே தவிர திருமறை குரான் சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தை பற்றி உலகத்தில் யாரும் குறை சொன்னது கிடையாது. புகாரி எழுதி வச்சது காரணமே அதுதானே. இஸ்லாத்தை மறைமுகமாக விஷத்தை ஏற்றி வைத்தது இந்த புகாரி, முஸ்லீம், திருமதி போன்றவர்கள். இவர்கள் அப்பாசியர் ஆட்சி காலத்தில் அரசபை கவிஞர்களாக இருந்தவர்களைத்தான் காசு கொடுத்து இஸ்லாத்தை கேவலப்படுத்த வேண்டும், எதிர்கால மக்கள் கேவலப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக எழுதி வைக்கப்பட்ட கிரந்தம் தான் புகாரி, முஸ்லீம் கிரந்தம். இந்த கிரந்தத்தை ஒரு கையிலையும் மறுகையில் குரானை வச்சு எப்படி செட் ஆகும்? ஒருவர் நபிகள் மீது நாங்கள் பாசம் காட்டுறோம்னு சொல்லிக்கிட்டு இன்னொருவர் என்ன செய்கிறாங்க, நபியுடைய எதிரியாகிய மோவியாவே ரலியல்லாஹ் அன்குன்னு சொல்கிறீங்கல்ல. ஒரு கையில் குரானு, மறுகையில் கேவலப்படுத்தக்கூடிய புகாரி. ஒரு கையில் நபியுடைய நேசம், இன்னொரு பக்கம் நபியோட எதிரியான மோவியா மீது நேசம். எப்படி செட் ஆகும்? ஒருபுறம் ரசூலோட பேரர் அருமை மகனார் ஹுசைனுடைய பாசம் ஒரு புறம், மறுபுறம் அவரையே கொலை செஞ்ச ஈனப்பிறவியான சைத்தானின் மகனாகிய எஜிதையும் நீங்கள் ரலியல்லாஹ் அன்குன்னு சொல்கிறீங்க. எப்படி செட் ஆகும்? ஒரு புறம் இமாம் ஹுசைனுடைய பாசம், இன்னொரு புறம் அவருடைய எதிரியாகிய எஜிதுமே நேசம். இப்படி இதுதான் உங்களுடைய நேசமும் பாசமும் இப்படித்தான் இருக்கு. தொப்பி, தாடி, நீண்ட தாடி, கரண்டக்கமே லொங்கி என்பது பாசம் அல்ல. அல்லாஹ் குடும்பத்தை நேசிக்காமல் மோவியாவின் கோத்திர சட்டத்தை ஆதரித்து அஹ்லுல் பைத் குடும்பத்தை கொலை செய்த
கொலைகார கும்பல் மீது நீங்கள் பாசம் காட்டுகின்றீர்கள்.
கொலைகார கும்பலுடைய தலைவனாகிய மோவியாவை ரலியல்லாஹ் அன்கு என்று சொல்கிறீர்கள்.
இப்படி சொல்லக்கூடிய நீங்கள்
நபி மீது பாசம் காட்டக்கூடியவர்களே அல்ல. இப்படிப்பட்ட மோவியா மீது எவன் ஒருவன் பாசம் காட்டுகிறானோ அவன் நபி தினம் கொண்டாடினாலும் சரி, கொண்டாட போனாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். அதனால் மௌலூது, மிலாது நபி,
பிதத்து அது ஃபாத்திமியாக ஏற்படுத்தியது என்று கூறும் அறிவுஜீவிகள் சில பேர் சொல்றாங்க.
போகிற சும்மா கூட சிறங்குறீங்க, அது ஃபாத்திமாக்கள் ஏற்படுத்தியது, ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டில் வந்தது. அதுக்கு முன்னாடி மௌலூது கிடையாது, நபி தினம் கிடையாது. உலகத்தில் எங்கேயுமே நபி தினம் கிடையாது, யாருக்குமே பிறந்தநாள் விழா எடுத்ததே கிடையாது. ஃபாத்திமியாக்கள்னு சொல்கிறீங்கல்ல, முதல் பிதத்தை ஏற்படுத்த ஃபாத்திமியாக்களா? நபி தினம் பிதத்து கிடையாதுன்னு சொல்லும் பொழுது அது பிதத்தாக வரிந்து கொண்டு சொல்கிறீங்களே. நுபுவத்தின் அடிப்படையில் கிலாபத்தை வீழ்த்தி மன்னராட்சி கொண்டு வந்தது யார்? இந்த மோவியா தானே.
30 வருஷம் கிலாஃபத்து, நுபுவத்தின் அடிப்படையிலான கிலாஃபத். இந்த கிலாஃபத்தை இல்லாமலாக்கி மன்னராட்சி கொண்டு வந்தது யார்? மோவியா. அப்போ உலகத்திலேயே இஸ்லாத்தின் முதல் பிதத்தை ஏற்படுத்தியவன் யார்? இந்த மோவியா. அந்த மோவியா தூக்கி போட்டுவிட்டு 6 நூற்றாண்டு கழிச்சு சரிங்க வந்துட்டு பாத்திமியாக்கள் ஷியாக்கள்ங்கிறீங்க. உங்களுக்கு ஷியா விட்டால் வேறு யாருன்னு தெரியாது. உங்களுக்கு ஷியா சுன்னிங்கிறது ஒரு ஜாதி ஆக்கிட்டீங்க. எப்படி இந்து மதத்தில் ஜாதிகள், இந்து மதத்தில் ஜாதிகள் இருக்குதோ, அவன் மதம் மேலு அப்படிங்கிற மாதிரி ஷியாக்காரனுக்கு சுன்னியை பற்றி தெரியாது, சுன்ன ஜமாத்தான் ஷியாவை பற்றி தெரியாது. மாறி மாறி காஃபிர் காஃபிர் அப்படிங்கிறீங்க. என்ன கேவலமான பொழப்பு உங்கள் பொழப்பு. ஒரு விஷயத்தை சொல்கிறதாலும் நேரில் பதில் சொல்லுங்கள். தெரியலன்னு வச்சுக்கோங்க ஷியா ஷியா ஷியா. அதனால் வந்து உறுதியாக சொல்கிறேன், நபி தினம் கொண்டாடுவது பிதத்து அல்ல. ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் நாம் நோன்பு நோத்து நபிகளாருடைய பிறந்த தினம் என்று சொன்னால் அது எப்படி ஹலாலோ, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் செய்தது ஹலாலோ, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோற்பதோ, அன்றைக்கு சக்கா ஜதக்கா கொடுப்பது எப்படி வந்து ஹலாலோ, அதுபோல்தான் ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் திங்கட்கிழமை செலக்ட் பண்ணி நாம் எப்படி சிரிக்கிறோங்கிறீங்க, மிலாது விழா கொண்டாடினார் நபிகள் நாயகம். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு நாள் கொண்டாடுவது ஹலால் தானே தவிர ஹராம் கிடையாது, பிதத்து கிடையாது, நரகத்தை கொண்டு போய். சரி, யாருக்கெல்லாம் அல்லாஹ்வோட தூதர் மீது பாசம் இருக்கிறதோ அவங்க நபிகள் மிலாது நபி கொண்டாடட்டும், மற்றவங்க பொத்திக்கிட்டு உட்காரட்டும்னு சொல்லிக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.